வணக்கம், நான் உங்கள் மோகனா. இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, தினத்தந்தி கிரைம் கார்னர். நாலு பேர் கொலையில் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக விலகாத மர்மம். குற்றவாளிகள் தப்பிக்க முடியாது, இது போலீசாரின் கோட்பாடு. எந்த ஒரு குற்றவாளியும் ஏதாவது ஒரு தடயத்தை சம்பவ இடத்தில் விட்டு செல்வது இயற்கை. நமது கண்களுக்கு புலப்படாத சிறிய துரும்பும் போலீசாரின் புலனாய்வு கண்களுக்கு புலப்பட்டுவிடும். அதுவே அந்த குற்ற வழக்கின் முக்கிய தடயமாக மாறிவிடும். பல வழக்குகளில் இது நடந்துள்ளது. கண்டுபிடிக்காத குற்றங்கள், கண்டுபிடிக்க முடியாத குற்றங்கள். ஆனால் சில வழக்குகளில் தடயங்களுக்கு சிக்குவதில்லை, குற்றவாளிகளும் சிக்குவதில்லை. மர்ம முடிச்சுகள் விலகாத பல குற்ற வழக்குகள் தூசு படிந்து ஆவணங்களாகவே இருக்கின்றன. இவ்வாறான கண்டுபிடிக்க முடியாத குற்றங்கள் நாட்டில் பல உள்ளன. அது போன்ற ஒரு வழக்கைத்தான் இன்று நீங்கள் வாசிக்கிறீர்கள். இப்போது முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முந்தைய சென்னை நகருக்கு போவோம். ஒரு கூட்டு பறவைகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு சென்னை அமைந்தகரை ஈவேரா பெரியார் சாலையில் உள்ள குடியிருப்பு ஒன்றின் மாடி பகுதியில் குடியிருந்தவர் பெருமாள். இவருக்கு திருமணமாகி தேவிகா என்ற மனைவியும் காமாட்சி, பிரியா என்ற இரண்டு மகள்களும் இருந்தனர். பி ஏ பட்டதாரியான பெருமாள் தன் தான் குடியிருந்த வீட்டின் ஒரு பகுதியில் தச்சு மையமும் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள நர்சரி பள்ளிக்கூடம் ஒன்றையும் நடத்தி வந்தார். மேலும் அதே பகுதியில் ஜெராக்ஸ் கடையும் டெலிபோன் பூத் ஆகியவற்றையும் நடத்தி வந்தார். ஓரளவு வருமானம், மனைவி குழந்தைகளுடன் அமைதியாக வாழ்ந்து வந்தார் பெருமாள். ஒரு கூட்டு பறவைகள் போல் அந்த குடும்பம் இருந்தது. அவர்களது உறவினர்களும் அதே பகுதியில் வசித்து வந்தனர். வீட்டுக்குள் கிடந்த நாலு உடல்கள். இருபத்தி ஆறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று அன்றைய தினம் கிழக்கு சூரியன் தன் கதி, அதாவது தன் சுதி ரொளியை பரப்பி சென்னை மாநகர் துயில் எழ செய்தான். எல்லோருக்கும் அன்றைய பொழுது சாதாரணமாக விடிந்தது. பெருமாள் குடும்பத்துக்கு அவ்வாறு இருக்கவில்லை. அவரது குடும்பத்துக்கு அப்படி ஒரு கொடூரம் நடக்கும் என்று யாரும் எதிர்பார்த்து இருக்க மாட்டார்கள். அவரது குடும்பத்துக்கு அப்படி ஒரு கொடூரம் நடக்கும் என்று யாரும் எதிர்பார்த்தே இருக்க மாட்டார்கள். வழக்கமாக சுறுசுறுப்பாக இருக்கும் பெருமாளின் வீடு அன்று என் அன்று எந்தோ சலனமும் இன்றி இருந்தது. சந்தேகப்பட்ட அக்கம் பக்கத்தினர் கதவை தட்டினார். அது தானாகவே திறந்தது. உள்ளே சென்று பார்த்தவர்களின் முதுகு தண்டுவாடம் சிலிர்த்து உறைந்து நின்றனர். வீட்டின் படுக்கை அறையில் பெருமாள், அவருடைய மனைவி தேவிகா மற்றும் இரண்டு சிறுமிகளும் வெட்டி சாய்க்கப்பட்டு பிணமாக கிடந்தனர்.
உடனடியாக போலீசாரும் தகவல் பறந்தது. சற்று நேரத்துக்கெல்லாம் போலீஸ் வாகனங்களும் ஆம்புலன்ஸுகளும் அங்கு வந்தன. அந்த பகுதியே மயான அமைதியாய் இருந்தது. போலீசாரும் தடவியல் நிபுணர்களும் தங்களது பணியை தொடங்கினர். அப்போதைய சென்னை போலீஸ் கமிஷனர் ராஜகோபாலன், துணை கமிஷனர்களாக பணியாற்றிய தர்மராஜன், நந்தகோபாலன் ஆகியோர் சம்பவ இடத்தில் நேரில் பார்வையிட்டனர். கொலையுண்ட நாலு பேரின் உடல்களில் வெட்டு காயங்கள் மட்டுமல்ல, கத்தியால் உடலில் சாரமாரியாக குத்தப்பட்ட காயங்களும் இருந்தன. மேலும் நாலு பேரின் கண்களும் கூர்மையான ஆயுதத்தால் குத்தப்பட்டு இருந்தது. மேலும் நாலு பேரின் கண்களும் ஆமா, அந்த கொடூரத்தை விவரிக்க வார்த்தைகள் இல்லை. இத்தனை கொடுமை கொடுமை அதாவது இத்தனை கொடூரமா கொலை நடக்கும் என்று, கொடூரமாவா கொலை, அதாவது இவ்வளோ கொடுமையாவா இந்த கொலை நடக்கும் என்று அங்கிருந்தவர்கள் அங்கலாய்த்தனர். விலகாத மர்மம். உடல்கள் அனைத்தும் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு இறுதி சடங்கும் நடந்தது. கொலையாளிகளை பிடிக்க அப்போதைய போலீஸ் கமிஷனர் ராஜகோபாலன், அப்போதைய உதவி கமிஷனர் தங்கராஜ், இன்ஸ்பெக்டர்கள் அன்புமொழி, ருதுகுமார் ஆகியோர் தலைமையில் நாலு தனிப்படைகள் அமைத்து உத்தரவிட்டார். தனிப்படை போலீசார் பல கோணங்களில் விசாரணையை தொடங்கினார். இருபத்தி ஐந்து பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு அன்று நள்ளிரவுக்கு மேல் இந்த கொலைகள் நடந்து அதாவது இந்த கொலைகள் நடந்து இருக்கலாம் என்று போலீசார் உறுதி செய்தனர். ஆனால் சம்பவத்தில் ஒருவர் மட்டுமே ஈடுபட்டு இருக்க முடியாது, ஒரு கம்பல் ஒரு கும்பல் ஈடுபட்டு இருக்க வேண்டும். அதாவது ஒருத்தர் இதை பண்ணியிருக்க மாட்டாங்க, கும்பலா சேர்ந்து தான் இதை பண்ணியிருப்பாங்கன்னு அவங்க சொல்றாங்க. அந்த கும்பல் கொலையா, அதாவது கொலையா தொழில் செய்பவர்களா, ப்ரொஃபஷனல் கில்லர்ஸ் அல்லது பெருமாள் குடும்பத்துக்கு நன்கு தெரிந்தவர்களா என்பது குறித்து தீவிர விசாரணை நடந்தது. சந்தேகத்தின் பேரின் பலரை பிடித்து தனிப்படையினர் விசாரித்தனர். நாட்கள் உருண்டு ஆண்டுகள் தான் ஆகின. எந்த தடயமும் துப்பும் கிடைக்கவில்லை. கொலையுண்ட பெருமாள் அந்த பகுதியில் மிகவும் நன்கு அறிமுகமானவர், அமைதியானவர். அவருக்கு முன்பகை இருக்க வாய்ப்பில்லை. குடும்பத்திலும் எந்த பிரச்சனையும் இல்லை என்ற உறவினர்கள் அக்கம் பக்கத்தினர்கள் கூறினார்கள். முதலில் நகை பணத்துக்காய் இந்த கொலை நடந்திருக்கலாம் என்று கூறப்பட்டது. ஆனால் கொள்ளை நடந்த தற்கா அதற்கான ஆதா ஆதாரமும் சிக்கவில்லை. பின்னர் ஏன் இந்த கொடூர கொலைகள் ஆண்டுகள் உருண்டோடின? சென்னை மாநகர போலீஸ் கமிஷனர்களாக பொறுப்பேற்கும் அனைவருக்கும் பெருமாள் குடும்பத்தினர் கொலை வழக்கை புலனாய்வு செய்து பார்த்தனர். ஆனால் அந்த குடும்பத்தின் கொலையில் மர்மம் மட்டும் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளை கடந்தும் இதுவரை விலகவே இல்லை. கொலையுண்டவர்களின் உடல்களுடன் உண்மையும் புதைக்கப்பட்டதாகவே மாறிவிட்டது.
என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நாலு பேர், அதில் ரெண்டு பொம்பளை பசங்க, ஒரு புருஷன் பொண்டாட்டி இருக்காங்க. அவங்க எப்படி அன்னைக்கு தினம் அவங்க எப்படி செத்தாங்க, என்ன ஏதுன்றது போலீஸ்க்கே தெரியல. முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளும் போயிடுச்சு. இதை சீக்கிரமாக கண்டுபிடிப்பாங்க. அவங்களுக்கு ஆல் the best சொல்லி அதுக்கப்புறம் பாருங்க, குற்றவாளிகள் சிக்காதது ஏன்? ஸ்கெச்சர்லாந்து போலீஸுக்கு நிகரான தமிழக போலீசாரால் ஒரு கொலையில் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பின்னரும் துப்பு தொலங்காதவருக்கு காரணம் என்ன என்ற கேள்வி நமக்கு எழுகிறது. அது பற்றி போலீஸ் அதிகாரி கூறு ஒருவர் கூறியதாவது: இன்று இருப்பது போல் அந்த காலத்தில் கண்காணிப்பு கேமராக்களோ நவீன அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சியோ இல்லை. அப்போதெல்லாம் குற்ற சம்பவம் நடந்த இடத்தில் கிடைக்கும் கைரேகைகள், கொலையுண்டவர்களின் கை விரல் நக நகங்கள் இருக்கும் குற்றவாளிகள் சதை மற்றும் இரத்த திட்டுக்கள், குற்றவாளிகளால் விடப்படும் சிகரெட் துண்டுகள் உள்ளிட்டவை தடயங்களாகவே கிடைக்கும். ஆனால் இந்த வழக்கில் அப்படி எந்த தடயமும் கிடைக்கவில்லை. காரணம், கொலை சம்பவம் நடந்த அன்று இரவு சென்னையிலே நல்ல மழை பெய்தது. தடயம் கிடைக்காமல் போனதற்கு இதுவும் ஒரு காரணம். அதேபோல் மழை காரணமாக பலர் வீட்டுக்கு முடங்கிவிட்டனர். இதனால் சந்தேகப்படும் வகையில் அந்த பகுதியில் நடமாடியவர்களை குறித்து நேரடி காட்சி கிடைக்கவில்லை. கைரேகைகள் கிடைத்து இருந்தாலும் அது பழைய குற்றவாளிகளுடையதாக இருந்தால் ஒப்பிட்டு பார்க்க முடியும். புதிய நபர்கள் என்றால் அதனை கண்டுபிடிப்பது சிரமம். கொலையுண்ட நாலு பேரின் கண்களும் குத்தி கிழிக்கப்பட்டு இருந்தது. பொதுவாக குற்றவாளிகள் தங்களை யாரும் அடையாளம் காட்டி கொடுத்துவிடக் கூடாது என்பதற்காக சம்பவ இடத்தில் உள்ள அனைவரையும் கொன்று விடுவதுண்டு. மேலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நன்கு அறிமுகமானவர்களும் தங் தாங்கள் தப்பிக்க இதுபோன்ற இதுபோன்று எனில் காயம் அடைந்தவர்கள் எந்த வகையிலாவது பிழைத்துவிட்டால் தங்களை காட்டு கொடுத்து விடுவார்கள். எனவே இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் புதியவர்களா அல்லது கூலிப்படையா என்பதும் தெரியவில்லை. இப்போது போல் செல்போன்கள் அன்று புழக்கத்தில் இருந்தால் அதன் சிக்னலை வைத்து குற்றவாளியை பிடித்து விடுவோம். இந்த சம்பவத்தில் அப்படி இல்லை. இவ்வாறு அவர் கூறினார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.